குக்கியிலையும் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, மெய்திலையும் கிறிஸ்தவங்க இருக்காங்க. மலை பிரதேசத்துல வாழ்றவங்க. குக்கி என்கின்ற இனத்திலையும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், மெய்தி என்ற இனத்திலும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். குக்கி முழுவதும் கிறிஸ்தவர்கள், மெய்தி அங்கும் கொஞ்சம் பேர் கிறிஸ்தவர்கள். என்ன நடக்குது? ரெண்டு பேருக்குள்ள இனத்து சண்டை. அதுக்கு எத்தனை தேவாலயங்களை எரிச்சாங்க தெரியுமா? எத்தனை சர்ச்சை எரிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி ரெண்டு தேவாலயங்களை கொழுந்து விட்டு எரிய வச்சிருக்காங்க. எப்படி எரிய வச்சிருக்காங்க? கேஸ், வீட்டுல இருக்க கேஸ் எல்லாம் அங்க தேவாலயத்துக்குள்ள உள்ள விட்டு திறக்க விட்டு பத்த வச்சு இடிச்சு கீழே தள்ளி, அது மட்டும் புல்டோசரையே வச்சு தள்ளி, அந்த தேவாலயம் இருந்ததற்கான ஒரு அறிகுறி இல்லாமல் செய்திருக்கிற எத்தனையோ தேவாலயங்களை எங்களால் அடையாளம் காட்ட முடியும். வாய்க்கு வந்ததை சொல்லல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சும்மா ஏதோ வாயில வந்ததை சொல்லல. எத்தனை பேருக்கு தெரியும்? அவனுக்கு தெரியுமா அந்த தேவாலயம் வெடிக்கிறப்ப இது ஆர்சி சர்ச்சு, இது சிஎஸ்ஐ சர்ச்சு, இது பெந்தகோஸ்தே சர்ச்சு, இது டிஇஎல்சி, அங்க அதிகமாக இருந்தவர்கள் பாப்டிஸ்ட் மக்கள், பாப்டிஸ்ட் திருச்சபை அப்படின்னு அவனுக்கு தெரியுமா? தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சது என்ன? சிலுவை. நம்ம கிறிஸ்தவ மக்களை நம்ம தேவாலயங்களை உடைப்போமா? உடைக்க மாட்டோம். அது ஆர்சியா இருந்தாலும் சிஎஸ்ஐ இருந்தாலும் பெந்தகோஸ்தே இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் உடைச்சிக்க மாட்டோம். ஏன்? நம்ம வணங்குகிற தெய்வம் அங்கதான் இருக்காரு. அதுக்கு வேண்டி தான் நாங்க கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கமே ஆரம்பிச்சோம். எதுக்காக? ஒரே கிறிஸ்து, ஒரே கிறிஸ்தவம். ஆர்சிக்கு ஒரு கிறிஸ்டின், சிஎஸ்ஐக்கு ஒரு கிறிஸ்து, பெந்தகோஸ்துக்கு ஒரு கிறிஸ்துவா? இல்ல, எல்லாத்துக்கும் ஒரு கிறிஸ்து. அவங்க வேற பைபிள், இவங்க வேற பைபிள், இவங்க வேற பைபிளா? எல்லாருக்கும் ஒரே பைபிள் தான். அவங்க வேற மாடல்ல பிரார்த்தனை செய்யறாங்க, நீங்க ஒரு மாடல்ல பண்றீங்க. நான் தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், முட்டி போட்டு ஜெபம் செய்வீங்க, நின்னுக்கிட்டு கூட ஜெபம் செய்வீங்க, படுத்துக்கிட்டு கூட ஜெபம் செய்வீங்க. ஆனா யாரு நமக்கு? நமக்கெல்லாம் தலைவர் இறைமகன் இயேசு கிறிஸ்து தான். நம்முடைய வேதாகமம் இறைமகன் இயேசு கிறிஸ்து கொடுத்த அந்த போதனைகள் தான். அதன்படி வாழ்வதுதான் நம்முடைய லட்சியம், அதை பரப்புவதுதான் நம்முடைய பணி. அதற்காகத்தான் நாம் இன்றைக்கும் அதை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதற்கு தடை என்கின்ற பொழுது மணிப்பூரிலே நானூத்தி அறுபத்தி ரெண்டு தேவாலயங்கள் பத்தி எரிகிறது, அருட்சகோதரிகள் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள், அங்கிருந்த கிறிஸ்துவ பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு ரோட்டிலே அலைய வைக்கப்பட்ட வீடியோலாம் நீங்க பாத்தீங்க. எத்தனை பேருக்கு ரத்தம் கொதித்தது? எத்தனை பேர் ரோட்டில் வந்து நம்ம போராடினோம்? இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்துல பொய்யான குற்றச்சாட்டு செய்து போதகர்கள் ஃபாதர்ஸ் சிறைக்கு சென்று இன்னைக்கும் அந்த கண்ணீரோடு போதகர்கள் சிறையில் இல்லார்கள். ஒடிசாவில பல தலைமுறைகளாக வாழ்ந்து வந்த கிறிஸ்தவ குடும்பங்கள் அவர்கள் மதவாதிகளுக்கு பயந்து கொண்டு கிராமத்தையே விட்டு போயிட்டாங்க, வேற இடத்துக்கு அகதிகளாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சத்தீஸ்கர்ல ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்பு சென்ட் ஜோசப் என்கின்ற அந்த சர்ச்சில் ரெண்டு ஃபாதர்ஸ உள்ள பூந்து இருபது பேர் சேர்ந்து அடிக்கிறான்.